Back mobile என்ன?
Coimbatore மாவட்டத்தில் காலையில் சுமார் 7 மணி போல் கேஜி சாவடி ஸ்டேஷன் லிமிட்
ராஜேஷ் மாட்டிட்டான்.
ஆ ரைட்.
காலையில் வந்து ரெண்டு பேர் சென்னையிலேருந்து ட்ரெயினில் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டுவோர்ட்ஸ் கேரளா, அவங்க சொந்த ஊர் கேரளா திருச்சூர் மாவட்டம், அங்கே வந்து போயிட்டு இருக்காங்க. போகும்போது போகிற வழியில் சுமார் 4லேருந்து 5 பேர் ஒரு லாரியில் எடுத்து வழிமறித்து அவங்ககிட்ட இருந்து 1.25 கிலோ தங்கம் ராபரி பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக 5 தனிப்படை அமைச்சு தீவிரமாக தேடிட்டு இருக்கோம். விரைவில் கைது, அக்யூஸ்டாக கைது பண்ணுவோம்.
இல்லை, சிசிடிவி ஏதாவது இருக்குங்களா சார்?
இருக்கு, எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கோம்.
நம்ம மானிட்டர் பண்ணிருக்கோம். சார், அவங்க இவங்களோட காரை எடுத்துட்டு போய் எங்க விட்டுருக்காங்களா சார்? இல்லை.
எல்லா ஆங்கிலையும் விசாரிச்சுட்டு இருக்கோம். இன்னும் வண்டி செக்யூர் பண்ணல, விசாரிச்சுட்டு இருக்கோம்.
இது ஏதாவது இதுக்கு முன்னாடி கொள்ளையில் ஈடுபட்டாங்க மாதிரி தெரியுதுங்களா சார்? எப்படி sir?
We are tying up with Kerala போலீஸோடையும் நாங்கள் தொடர்ந்து கான்டாக்டில் இருக்கோம். ஏன்னா விக்டிம் வந்து கேரளா சேர்ந்தவர், அக்யூஸ்டும் seems to be like that, but விசாரிச்சுட்டு இருக்கோம். Thank you.
எப்படி நடந்த மாதிரி?